இது ஆக்சுவலாக ஒரு லைவான வீடியோ. எப்பயுமே நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை பார்த்து தான் படிப்பேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அன்பாக்சிங் வீடியோ நான் லைவாக பண்ணுறேன். எந்த வித கண்டென்ட் இல்லை, எனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே பேச போகிறேன். அண்ட் ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ட்ரோன் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம், அது ரொம்ப நல்லா போச்சு. ஸோ அதனால அதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோ, இன்னொரு ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமான போன வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சைனா ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த ப்ராடக்ட் சைனா ப்ராடக்ட் இல்லைங்க, இது ஒரு அமெரிக்கன் ப்ராடக்ட் தான். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். Very suspense. And again இதுவும் இந்தியாவில் இல்லைங்க, it's only available in America. So கண்டிப்பாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Very exciting and interesting product inside. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். ஆஸ் யூஷுவல் டப்பா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. காம்பேக்டாக இருக்குது. வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரில, பட் இன்னொரு ஒரு மேலே ஒரு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஓப்பன் பண்ண போகிறேன். இதை வேற எவ்வளோ கஷ்டமாக இருக்கு.
இந்தா கத்தி எடுத்துக்க.
என்னது கத்தியா?
அப்ப.
பழத்தை பிக்கிறது கத்தி நீட்டுறியா? மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்சா.
நைஸ் ப்ராடக்ட் உள்ள தெரியுது. இது எப்படி இப்படி தான் ஏதோ கிளிக்கணும் போல இருக்கு. ஆல்ரைட், சாரி கொஞ்சம் அழுக்காயிருச்சு. பட் ப்ராடக்ட் பேரு ரே நியோ, இப்படியும் பார்க்கலாம். ப்ராடக்ட் பேர் ரே நியோ. இது ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு A R and a smart glass. இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's actually Ray Neo Air two அப்படின்னு போட்டிருக்கீங்க. It's a immersively large screen experience. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி, நம்ம கண்ணாடியை போட்ட உடனே நம்மளுக்கு உள்ள ஸ்க்ரீன் தெரியும். சரி, பாக்ஸை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவோம், என்னென்னலாம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் யூஸ் கேசஸ்லாம் தனியாக பார்த்துக்கலாம். ஓகே, பாக்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. கழட்ட முடியல, போன தடவை மாதிரி கிளியாக போகுது. அப்பாடி, வாவ், நைஸ். இங்கே பார்த்தீங்களா கண்ணாடி சும்மா எப்படி டால் அடிக்குதுன்னு
மாமா டால் அடிக்கும் கலரு கண்ணாடி.
இங்கே பார்த்தீங்களா? Nice, very nice. அதுக்கப்புறம் ரே நியோ ஏர் டூ அப்படின்னு சொல்லி பிராண்டிங் பண்ணியிருக்காங்க. யா, மாடல் நம்பர் இதெல்லாம் கொடுத்துருக்கு. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இதை கட் பண்ணலாமா?
Tissue. Wow, nice. வந்துருச்சு. இந்த டப்பாவை தூக்கி காலி பண்ணிடலாம். ஓகே, நான் what do I see? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதுதான் அதோட கண்ணாடி. டப்பாக்கள்லாம் காலி பண்ணுவோம். ஸோ அப்போ தான் பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் அழகாக தெரியும். கொஞ்சம் டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிப்போம். Alright, wow, nice. நல்லா ஓப்பன் ஆகுது. இதுதான் கண்ணாடியா? ஓகே, நைஸ். இதுதான் அந்த ஏஆர் ரியாலிட்டிக்கான கிளாஸ். இங்கே பாருங்க, இது இருக்குது. இதுக்குள்ளே தான் லென்ஸ் இருக்குது. நோஸ் பேட்ஸ் வச்சுருக்காங்க, which is nice. என்னைய மாதிரி ஆளுக்கு நோ கண்ணாடி போட்டு போட்டு இந்த இடத்துல இதாக இருக்கும். அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு நோஸ் பேட்ஸ் கொடுத்துருக்காங்க. Wow, nice. கண்ணாடி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல? நைஸ். இது எப்படி இருக்குன்னு கொஞ்ச நேரத்தில் போட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி டப்பாவில் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். யா, டப்பா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, அழகா இருக்கு. உள்ளுக்குள்ள இன்னும் ரெண்டு டப்பாக்கள். டப்பா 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 டப்பாக்கள். ஓகே, இதில் என்ன இருக்கு? Charging cable, U S B type C இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, யூஎஸ்பி டைப் சி. என்னடா இது இவ்வளோ பெரிய மேனுவலா? இதெல்லாம் படித்து முடிக்க டேய் காலேஜில் இவ்வளோலாம் நான் படித்தது இல்லைடா. எனக்கு எதுக்குடா இவ்வளோ பெரிய புக்கு கொடுத்து வச்சுருக்கீங்க? ஓகே, இதில் அவ்வளோதான் இருக்குது. டப்பா ஓரமாக வச்சுருவோம். அனதர் குட்டி டப்பா. Wow, nice. துடைக்கிறதுக்கு glass, which is very important. கண்ணாடி வச்சுருக்கவங்க தான் அதோட அருமை தெரியும். அதுக்கப்புறம் இதுவும் இன்னொரு கிளாஸ் தான் போ, இது துடைக்கிறதுக்கு துணி. Nice, very nice. இங்கே ஏதோ புதுசாக கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? இதை பார்த்து பத்திரமா கிழிக்கணும், அப்போ தான் நல்லா இல்லைன்னா அமேசான்காரன்ட்ட ரிட்டர்ன் கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா அந்த லென்ஸுக்கான இன்னொரு ஒரு அடிஷ்னல் இது கண்ணாடி. இதெல்லாம் ஆப்டிக்கலுக்கு இதில் கொடுத்தா சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் you know considering எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஆக்சசரிஸ் கொடுத்துருக்கிறது நல்லதான். ஆப்பிள்கார மாதிரி எல்லாத்துக்கும் காசு போடுறதில்ல பாருங்க.
Money, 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 money.
Okay, and நீங்கள் ஆப்பிள் ஃபேனாக இருந்தால் கோச்சிக்காதீங்க.
Don't worry, don't worry, be
ஓகே, எல்லாத்தையும் பத்திரமா திருப்பி வைப்போம். சப்போஸ் அமேசானில் ரிட்டர்ன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நம்ம ஜெஃப் ரொம்ப கராரான ஆள், அப்புறம் ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டார். ஆல் ரைட், இதை பேக் பண்ணிவிட்டு அடுத்து ப்ராடக்டை லாகின் பண்ணலாம். ஓரளவுக்கு நிறைய டப்பாக்கள் வந்துருச்சு, டப்பாவாக அடுக்கி தள்ளிட்டாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் லுக் ஃபர்ஸ்ட் இதை ஃபஸ்ட்டு போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாரி பாஸ், நீங்கள் இருக்கிறது தெரியல, ஆனால் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள்.
நம்ம பர்சனாலிட்டி பத்தி பேச போறாங்க, பொறாமப்படாத. ஆ? ஏ.
ம் சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
சுத்தமாக கண்ணு தெரில. ஸோ நான் இப்போ அதை எப்படி லாகின் ப எப்படி சைன்இன் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஓகேயா? பட் அதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்டை ரிவ்யூ பண்ணலாம், என்னென்னலாம் இந்த ப்ராடக்டில் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நோஸ் பட்ஸ் இருக்குது இங்கே. இந்த நோஸ் பட்ஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது, அழுத்தலை. இப்போ நான் போட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது அழுத்தலை, நம்ம அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னால் மூவ் பண்ண முடியுது, அட்ஜஸ்ட் பண்ண முடியுது. அண்ட் இதுதான் அந்த ஆக்சுவல் லென்ஸு. அண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு கவர் கொடுத்துருக்காங்க, அது நம்ம ப கரெக்டாக போடும்போது நம்ம அதை பிரிச்சுக்கலாம். இது வழியாக தான் நம்மளுக்கு இப்போ இது பண்ணணும். அண்ட் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இன்புட் சோர்ஸ் கொடுக்கணுங்க. ஸோ அதுக்கு ஃபோன் இருந்தால் தான் இது வேலை செய்யும். It is very much similar to ஒரு டிஸ்பிளே மாதிரி தான். நீங்கள் எப்படி ஒரு மானிட்டரோ ஒரு ப்ரொஜெக்டரோ ஒரு டிவி வேலை செய்யுதோ அதே மாதிரி இதுக்கு நீங்கள் இன்புட் கொடுத்தீங்க அப்படின்னா அதை இது வழியாக பார்க்கலாங்க. இப்போ இதில் மூணு யூசஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு டிவிக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். ஏண்டா டிவியே பக்கத்தில் பார்க்கக்கூடாதுன்பாங்க, நீ டிவியே கண்ணுக்குள்ளே பக்கத்தில் பார்த்தா எப்படி இருக்கும் தானே கேட்குறீங்க. புரியுது, டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் எனக்கு இதில் ரெண்டு மூணு யூஸ் இருக்குங்க. நான் டிவி பார்க்கறதே முடியறதில்லை, ஏன்னா என் பிள்ளைங்க எப்போ பாரு கோகோமெலனும் இல்லை வேற ஏதாவது ஒரு கார்ட்டூனை போட்டு நம்மளை உயிரை வாங்குறாங்க. அதில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்க்குற ஒரே ப்ரோக்ராம் குக்கு வித் கோமாளி தான். இது இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு தேட்டர் மாதிரி ஒன்று இருக்குது. அது ஆல்ரெடி ப்ரொஜெக்டர், அதில் நெட்ஃப்ளிக்ஸ், யூடியூப், பத்தாதுக்கு ஐபிடிவி வேற கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். மூணாவது பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு பிஎஸ் ஃபைவ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே இல்லையே, அதுக்கு தான் இந்த ஐட்டம் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். இது இல்லாமல் நீங்கள் மூணாவது அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கும் யூஸ் பண்ணலாங்க. ஸோ இப்போ என்னோட ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இன்ச்சுக்கு பெரிய ஸ்க்ரீன் வச்சிருக்கேன். ஸோ இப்போ அதை கூட நான் கழட்டி வச்சுட்டு வெறுமனே இந்த இதை போட்டு என்னோட லேப்டாப்பை கனெக்ட் பண்ணிட்டு சும்மா ஜாலியாக வேலை பார்க்கலாம். அது ஓகே, ஸோ நைஸ். இந்த இடத்துல ஏதோ சென்சார் மாதிரி இருக்குது. So I think that is where the sensor is. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலாக இது இதுவுமே வந்து ஒரு இது மாதிரி இருக்குது, கழட்டலான்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, கழட்டி பார்ப்போமா? வாவ், நைஸ், கழண்டு வருதுங்க.
இது கழட்டலாமா கழட்டக்கூடாதான்னு தெரியலையே. ஐயோ ஐயோ கழட்டிவிட்டேனே.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
தீய போட்டு இது வேற இங்கிலீஷு ஜப்பானு சைனா ஜா ஜாக்கி சானுன்னு. ஏடே இங்கிலீஷு எங்கடா இருக்க? ஏங்க இவனுங்க என்னங்க, நான் இங்கிலீஷை தேடுறதுக்குள்ளேயுமே விடிஞ்சு போயிடும் போல இருக்கே.
காலை ஒன்பது இருபது.
கண்டென்ட்ஸை படிப்போம். ஆ ஃபஸ்ட்லேயே இருக்குது. ஓகே, டூ மோட் அவைலபிள். ஃபோனை கனெக்ட் பண்ண சொல்கிறான், அதுக்கப்புறம் ஃபிட்டை அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறான். இதெல்லாம் தெரியுது. Displaying centre. டேய் அந்த ஸ்க்ரீனை கிழிக்கலாமா வேணாமான்னு சொல்லவே இல்லையே. ஃபாரின் ஆத்தர் படிங்கடா படிங்கடான்னு அப்பயே சொன்னாங்க இன்ஜினியரிங் காலேஜில். நம்ம அப்பயே பக்ஷி வாங்கி லோக்கல் கைடில் படித்தாலு. இதெல்லாம் எப்படி உருப்பிட போகுது?
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
ஆடா ஒன்றுமே போடலைங்க. அநேகமாக ஸ்க்ரீனை கிழிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்க்ரீனை இழுத்து மூடி, ஏன்னா நான் இப்போ ஸ்க்ரீனை கிழிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எப்படி தெரியும்? ஒரே கன்ஃபியூஷன் ஷாப்பிங் ஆஃப் இந்தியாவாக இருக்குது.
One hour later.
Alright, என்னோட ஆஃபீஸ் லேப்டாப்போட வந்திருக்கேன். கனெக்ட் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து யூஎஸ்பி டைப் சி இருக்குது. அண்ட் இதுதான் அதோட ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீன். ஆஃபீஸில் என்கிட்ட கிட்டத்தட்ட மூணு ஸ்க்ரீன் வரைக்கும் கனெக்ட் பண்ண முடியும். So I am assuming it should work. எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அண்ட் இந்த இடத்துல தாங்க அதோட பவர் சப்ளை கொடுக்கணும். இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதை வந்து இதோட கனெக்ட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், அதிலே கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி கண்ணாடி போட்டு சிக்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ கண்ணாடியை க வாவ் தெரியுதுங்க, தேட்ரு மாதிரி. அடே காட்டுறா அப்படிங்கிறீங்களா? இருங்க, நானே முதல்ல பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நிஜமாலுமே ஒரு தேட்ரு மாதிரி எனக்கு தெரியுதுங்க. உள்ளுக்குள்ள ஸ்க்ரீனு வேற லெவலில் இருக்கே. இப்போ நான் மூவ் பண்ணால் கூட மூவ் ஆகுது. இதில் டீம்ஸ் போட்டு வேலை பார்த்தா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்கள பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் நம்ம எப்படி தெரியும்னு தெரியல. இதுக்கு தான் நம்ம மா இவரு அவர் யாருங்க, நம்ம மார்க் மாமா, அதுக்கு தான் மெட்டாவர்ஸ் ஏதோ ஒன்று கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை தெரியுமா? எனக்கு கண்ணாடி போலாட்டி கண்ணு தெரியாது. இப்போ மங்களா தெரியுது. இப்போ இதுக்கு நான் போய் லென்ஸை வேற மாற்றணும். டேய் எத்தனை வேலைடா வைக்கிறீங்க? இப்போ எனக்கு நிஜமாலுமே வந்து ரொம்ப மங்களா தெரியுது. ஏன்னா எனக்கு லாங் டிஸ்டன்ஸு கண்ணாடி தெரியல, ஆனால் மங்களா தெரியுது. ஆனால் என்னோட ஸ்க்ரீனில் என்னென்னலாம் தெரியுதோ அது எல்லாமே இங்கே என்னால் பார்க்க முடியுது, which is nice. Maybe கண்ணாடியை போட்டே ட்ரை பண்ணி பார்க்கலாம் வேலை செய்தா அப்படின்னு.
வாவ், செட் ஆகுதுங்க. ஏன்னா நான் கண்ணாடி இப்போ போட்டுட்டு போட்டேன்னா எனக்கு it's okay. ஏன்னா ரெண்டு கண்ணாடி போடுற மாதிரி இருக்கும். ஏன்டா லூஸ் மாதிரி இந்த ஒரு கண்ணாடி மேலே எதுக்குடா இன்னொரு கண்ணாடி போடுற அப்படின்னு கேட்கலாம். But in fact it's it's okay. ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியல. நீங்கள் ஆக்சுவலாக இந்த ஆப்பிளோட இது போட்டிங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், ஒன்றுமே தெரியாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி தெரில. நான் ரெண்டு கண்ணாடி தான் போட்டிருக்கேன், எனக்கு கம்ஃபர்டபுளாகவே தெரியுது. நான் எங்கெல்லாம் மூவ் ஆகுறேன்னா அது அங்கெல்லாம் அந்த ஸ்க்ரீன் மூவ் ஆகுறது தெரியுது. இதில் ரெண்டு மூணு விஷயம் பா முக்கியமாங்க. இதுக்கு சார்ஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுக்கு வந்து இது வந்து ஒரு சிம்பிளான ஆகுமெண்டட் ரியாலிட்டியான கிளாஸ். நீங்கள் இன்புட் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். இதுக்கு பவரே கிடையாது. அதுதான் இதில் இருக்கிற பெஸ்ட் சினாரியோ. ஸோ நீங்கள் இப்போ ஏர்போர்ட் ஏரோப்ளேனில் இருக்கீங்க, ஏர்போர்ட்டில் இருக்கீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் இதை சார்ஜ் பண்ணிட்டுலாம் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. All you have to do is connect a laptop or a P C. In fact வேறு எந்த gaming like you know game consoles எதுவும் இருந்தால் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு விளையாடலாம். இமீடியட்டாக உங்களுக்கு two hundred inch display screen வருதுங்க. இன்ஃபேக்ட் இப்போ இந்த நான் கொஞ்ச நேரத்தில் நான் வந்து ஒரு வீடியோ போட்டு பார்த்தேன், ஆடியோ கேட்குது, நல்லாவே கேட்குதுங்க. டூயல் சரௌண்டட்ஸ் டிஸ்பிளேயோட எனக்கு கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் தெரியல. ஸோ ஓவராலாக இது வந்து ஒரு ஒரு அமேசிங்கான ப்ராடக்ட் தான். இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஓவராலாக இந்த ப்ராடக்டில் உள்ளுக்குள்ளே வேற எந்த விதமான அப்ளிகேஷன்ஸோ செட்டிங்ஸோ நீங்கள் இதில் எதுவுமே பண்ண முடியாதுங்க. It is as simple as ஒரு சிம்பிளான டிஸ்பிளே, அவ்வளோதான். இது கண்ணாடி ஃபார்மேட்டில் கம்ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வேற எதுவுமே இல்லை. நான் வந்து உள்ளுக்குள்ளே போய் ஒரு நெட்ஃப்ளிக்ஸோ யூடியூபோ இதெல்லாம் நான் போடணும்னு நினச்சா கூட அதில் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே என்னோட ஃபோன்லேயோ இல்லை மொபைல் லேப்டாப் எதுலேயோ ஒன்றில் இருக்கிறத மட்டும்தான் அது டிஸ்பிளே பண்ணுது. அதுதான் இதில் இருக்கிற பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஏன் அப்படின்னா இதோட ப்ரைஸிங். இதோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது டாலருங்க. அதாவது நீங்கள் அறுபதால மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அப்படி இப்படின்னு சேர்த்து நம்ம ஊர் காசுக்கு முப்பதாயிரம் ரூபா வந்துடும். முப்பதாயிரம் ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சப்போஸ் உள்ளுக்குள்ள ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நம்மளுக்கு வேற ஏதாவது ஒரு ஒய்ஃபை கனெக்ட் பண்ண முடிஞ்சுன்னா மேபி. பட் ஒரு சாதாரண ஒரு மானிட்டரை நான் வந்து இவ்வளோ கண்ணாடியில் பார்க்க போகிறேன்னா அப்படிங்கிறது தெரியல. I would rather buy a better monitor for the same price and I can use it. இதை நான் எல்லா இடத்துக்கும் நான் போக போகிறதில்ல. எத்தனை தடவை நான் ஏர்போர்ட்டுக்கு போக போகிறேன், எத்தனை தடவை ஏரோப்ளேனுக்குள்ளே போய் இதை போட்டு பார்க்க போகிறேன்றது எனக்கு சத்தியமாக தெரில. So I would probably return this back to Jeff. So return பண்ணிவிட்டு நான் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட வந்து பார்க்குறேன். Until then, bye bye.